வணக்கம். தலைவாணி இல்லாமல் நம்ம தூங்குறதை பற்றியும் அதனால் நமக்கு உடம்புக்கு ஏற்படுற நன்மைகள் பற்றியும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எதிர்கால ஆரோக்கியத்துக்கு இன்று நாம் செய்யும் முதலீடு தான் தூக்கம் அப்படின்னு சொன்னால் உங்களில் எத்தனை பேர் நம்புவீங்க? மனிதர்களால் அடக்க முடியாத உணர்ச்சிகளில் ஒன்று நம்ம நல்லா ஆழ்ந்து தூங்குறது. தூக்கம் தான் ஒருவரோட நோய் எதிர்ப்பு சக்திக்கும் நல்ல ஆரோக்கியத்துக்கும் உடல் வலிமைக்கும் காரணமாக இருக்குது. முறையான தூக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பது பர்சன்ட் வாத நோய்கள்லேருந்து தடுக்கலாம்னு சொல்கிறாங்க. குறைவான தூக்கத்தினால தான் உடல் எடை குறையிறது, சர்க்கரை நோய், இதய நோய், மாரடைப்பு, இரத்த கொதிப்பு, நினைவாற்றல் இழப்பு இது போன்ற பல நோய்கள் உருவாகுது. ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி வரைக்கும் தூங்குறது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்படி நம்ம தூங்கும்போது தலைவாணி இல்லாமல் தூங்குறது உடம்புக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியமானதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். தலைவாணி வைக்காமல் தூங்குறதுனால மூளைக்கு செல்கிற இரத்த ஓட்டம் வந்து நல்ல சீராக செல்லுது. இதனால் நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்குது. முதுகு தண்டுவடம் அதோட இயல்புலேருந்து மாறாமல் அப்படியே இருக்குது. உடல் வலி, தண்டுவடத்தில் ஏற்படுற பிரச்சனைகள், இந்த மாதிரி தொந்தரவுலாம் இல்லாமல் இருக்குது. ஒரு சிலருக்கு நேராக மல்லாந்து படுத்தாதான் நல்லா தூக்கம் வரும். அப்படி இருக்கிறவங்க நல்ல மெல்லிசான தலைவாணியை வச்சு படுக்கலாம். இதனால் கழுத்து வலி, தோள்பட்டை வலி, தலைவலி இதெல்லாம் வராமல் இருக்கும். சிலருக்கு தலைவாணி இல்லாமல் தூக்கமே வராதுன்ற நிலமை இருக்கும். அப்படிப்பட்டவங்க நல்ல சாஃப்டாக ரொம்ப மென்மையான தலைவாணி வச்சு படுக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உயரமான தலைவாணி வைக்காமல் மென்மையான தலைவாணி வச்சு படுங்க. அது கழுத்துக்கு நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆழ்ந்த தூக்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தலைவாணி இல்லாமல் தூங்குறது ரொம்ப முக்கியம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.